நம்மளுக்கு ஒரு அடையாளமாக விளங்கி கொண்டிருக்கிறது தேவர் மீடியா. நம்ம எத்தனை மீடியாக்களை பார்த்துருக்கோம், எத்தனை டிவி பார்க்கலாம், எத்தனை சேனல்களை பார்க்கலாம், நம்மளுக்குன்னு ஒரு அங்கீகாரம் இருக்கிறதுனா அது தேவர் மீடியா தான். இது நான் பெருமையாக சொல்ல விரும்பல, இது வந்து உண்மை. இப்போ நாங்கள்லாம் எத்தனை சேனல் பார்த்தாலுமே அந்த தேவர் மீடியா பார்க்குறவங்க நம்ம மகிழ்ச்சியாக இருக்குது. எதை நம்ம அண்ணன் தம்பி நம்ம சகோதரர் வச்சுருக்க மாதிரி. இன்னும் ஒன்று, இந்த வளர்ச்சி ஒரு ஒரு ஊரோ ஒரு நகரமோ ஒரு வளர்ச்சி அடையணும்னா காரணம் என்னென்னா பொருளாதாரம் வேணும். அதே மாதிரி தேவர் தேவர் மீடியாவுக்கு நம்ம வந்து எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்தா பொருளாதாரத்தை சேர்த்து அங்கே இருக்கிற இளைஞர்கள் வந்து நல்லா உழைத்து அதுங்க எல்லா டிவி போல் எல்லா சேனல் போல் நல்ல ஒரு வளர்ச்சி அடைந்தால் நம்ம சமுதாயத்துக்கு ஒரு விடிவெள்ளி மாதிரி நல்ல ஒரு காலங்கள் தான் நம்மளுக்கு. தொகுப்புலேற டாக்டர் வி மகேஸ்வரன் பி அவர்கள் தேவர் மீடியா நிறுவன தம்பி. இந்த இப்போ ஒரு நிகழ்ச்சி கூட நினைச்சு ஒரு பிரச்சனை எடுத்தோன்னு தேவர் மீடியா தான் வந்துச்சு, வேறு டிவியில் பார்க்கல. அவர் தம்பியுடைய உழைப்புக்கு அவர் என்ன என்ன கிளையா நீங்கள் வேட்டுமங்கல மாப்பிள்ளை ஒன்று கேளுங்க, நம்ம இனத்தில் தான் மாமா மச்சான்னு ஒரு படத்தை பார்த்துருப்பீங்களே, இதுதான் உண்மை. முதுகுளத்தூர் நகர தேவர் உறவு முறை இருக்கு. அந்த சங்கத்தில் நான் பொருளாளராக இருக்கேன் ரெண்டு வருஷமா. முதுகுள கமுதிக்கு கருப்புசாமி என்ன செயலாளராக இருக்காங்க. அங்கே மீட்டிங்கில் நாங்கள் பேசுகிறலாம் இப்படி தான் பேசுவேன், எல்லாத்தையும் எல்லா கிளையும் தெரிஞ்சு வச்சுக்கிடுவேன். மாமா மச்சன் சித்தப்பன் அண்ணன் அக்கா தங்கச்சி நம்ம முறையில் தான் உண்டு, வேற எங்கேயும் இல்லை. அதனால் எனக்கு வாய்ப்பளித்த மாப்பிள்ளை அவர்களுக்கும் அண்ணன் அண்ணன் பேர் ரொம்ப பார்த்துக்க, அண்ணன் பேர் தெரியல, அண்ணன் ஆறுமுகம் அன்னைக்கு அருமையாக பேசினார் தேவரையா பற்றி, சூப்பராக பேசினார். அது கூட நான் ரெண்டு மூணு நாட்டா தேவர் மீடியாவில் பார்த்துக்கிட்டு கேட்டுக்கிட்டே இருந்தேன். சரி அண்ணன் மாதிரி நம்ம பேச முடியுமா முடியாதான்ட்டு நல்லா பேசியிருந்தார் சூப்பராக. எங்கள் வீட்டுக்காரம்மெல்லாம் சொன்னாங்க, எங்க நீங்கள் என்ன இப்படி பேசுறீங்க, அவர் சூப்பராக பேசுகிறாருன்னு. நல்லா பேசியிருந்தார் அண்ணன். தேவர் மீடியாவில் பார்த்தேன். நாங்களும் உங்கள்கிட்ட கற்றுக்குறோம். இனிமேல் பேச இப்போ தான் புதுசு, துப்பாக்கி பிடிச்ச கை, இப்போ தான் தேசியமும் தெய்வமும் ஐயாவுடைய வழியில் வாரோம். எங்களை எப்போ கூப்பிட்டாலும் வருவோம். பென்ஷன் கிடைக்கும், வேறு எந்த இது இல்லாமா சும்மா தான் இருக்கேன். எப்போ கூப்பிட்டா எங்கே கூப்பிட்டாலும் வந்துடுவேன் ஐயாவுக்காண்டி. அதனால் நம்ம ஐயா சொன்ன மாதிரி தே தெய்வீகம் அது வேணும் நம்மள்கிட்ட. பொறுமை வேணும். இந்த முட்டிட்டு குனியக்கூடாது, பொறுமையாக இருங்க. ஒரு காரியம் பண்ணுறதுக்கு முன்னாடி நூறு தடவை யோசிங்கள், சிந்திங்கள், செயல்படுங்கள், பொருளாதாரத்தை வளருங்கள், பிஸ்னஸ் பண்ணுங்க, வியாபாரியா இருங்க, எல்லா தொழிலும் நீங்கள் இருங்க, யாருடையும் சண்டை வேணாம்.
விட்டு கொடுக்குற மனப்பான்மையோடு இருங்க. தான் ஊரை திருத்துங்கள் ஃபஸ்ட்டு. இளைஞர்கள் ஒரு ஒரு கிராமத்திலையும் ஒரு இளைஞர் மன்றத்தை ஆரம்பித்து கிராமத்தை சுத்தம் செய்யுங்கள். கிராமத்தில் வீடு கட்டக்கூடிய நமது சமுதாயம் பாருங்க, ஒருத்தர் இறந்தா அந்த சந்தில் தூக்கிட்டு கூட போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது நம்மள்ட்ட. உடையக்கமார் இருக்காங்க, கிறிஸ்டின் உடையக்கமார் ஊர்களை பாருங்கள், பெரிய லாரி போயிட்டு சுற்றி வந்துடும். நம்ம இனத்தை வேணா வேண்டாம், அந்த இடத்துல வீடை கட்டுவேன். ஆனால் யாரும் சொல்ல முடியாது. சொன்னால் அவங்க சித்தப்பம்பையும் பெரியப்பம்பையும் எல்லாரும் பத்து பேர் நின்றுவாங்க கூட. அந்த பழக்கத்தை விடாங்க. நியாயம் தர்மத்துக்கு போங்க. அண்ணனா இருந்தாலும் தப்பு தப்புத்தேன், அப்பனா தப்புச்சுன்னா தப்புதேன். அதே மாதிரி உங்கள் ஊரை திருத்துங்க. பொய் பேச வேணாம், உண்மையாக இருங்க. ஐயா சொன்ன மாதிரி கெட்டவனுக்கு தாயாக இருந்தாலும் பிள்ளையாக இருந்தாலும் அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சப்போர்ட் பண்ணாங்க. இது என்னுடைய வேண்டுகோள். இளைஞர்களாக நீங்கள் உங்கள் ஒரு கிராமத்தை தத்தெடுங்க, உங்களுக்கு உங்கள் கிராமத்தை திருத்துங்க, நல்லா வழி விடுங்க, தண்ணி பைப்பை கொண்டு வாங்க. நம்மளுக்கு அரசுல இருந்து என்னென்ன சலுகைகள் வருது அதை எடுங்க. விஓட்ட போங்க, ஆர்ஐட்ட போங்க, தாசாட்ட போருங்க, வழி விடுங்க, வழிமுறை விடுங்க, அப்ளிகேஷன் போடுங்க. நம்மளுக்கு கிடைக்க வேண்டியதே கிடைக்க வைங்க. அதிகமாக பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்த பெரியவர் எல்லாரும் இங்கே வாய்ப்பளித்த அனைவருக்கும் எங்கள் ஃபியூச்சர் டிஃபென்ஸ் அகாடமி முதுகுளத்தூர் இராணுவ வீரர்கள் மற்றும் துணை இராணுவ வீரர்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.